வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நமது வீடுகளில் அடிக்கடி பேச யூஸ் பண்ணக்கூடிய சில தமிழ் வாக்கியங்கள் மற்றும் தமிழ் வார்த்தைகளுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லித்தர போகிறேன். இந்த வீடியோஸ் எல்லாம் வீக்லி ஹிந்தி வீடியோஸ்னு ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி அதில் அப்டேட் பண்ணியிருக்கிறேன். இது வரைக்கும் அந்த பிளேலிஸ்ட்டில் ஒரு ஏழு வீடியோஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறேன். ஃப்ரீ டைம் கிடச்சுன்னா போய் பார்த்து படிச்சுட்டு வாங்க. இது நம்மளோட எட்டாவது வீடியோ, பார்ட் எயிட். வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக நாம் பார்க்க போகிறது மூன்று தமிழ் வார்த்தைகள். கூட்டம், சேர்ந்து, தனியாக. இந்த மூன்று தமிழ் வார்த்தைகளுக்கும் ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னு பார்க்கலாம். கூட்டம். கூட்டம்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா பீடு. பீடு. எக்ஸாம்பிள் பாருங்க, அங்கே ரொம்ப கூட்டமாக இருக்குது அப்படி சொல்லணும்னா உதர் பௌத் பீடு ஹே, உதர் பௌத் பீடு ஹே அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா சேர்ந்து. சேர்ந்துன்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் சாத்மே. சாத்மே. எக்ஸாம்பிள் பாருங்க, சேர்ந்து போகலாமா அப்படின்னு யார்ட்டையாவது கேட்கணும்னா சாத்மே ஜாயங்கே கியா, சாத்மே ஜாயங்கே கியா அப்படின்னு கேட்கலாம். அடுத்ததா தனியாக. தனியாக அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் அக்கேலா. அக்கேலா. நான் தனியாக போவேன் அப்படின்னு யார்கிட்டயாவது சொல்லணும்னா மே அக்கேலா ஜாவுங்கா, மே அக்கேலா ஜாவுங்கா அப்படின்னு சொல்லலாம். அக்கேலானா தனியா. இப்போ நாம் படித்த மூணு வார்த்தைகள் கூட்டம், பீட், சேர்ந்து, சாத்மே, தனியாக, அக்கேலா. ஞாபகம் வச்சுக்கோங்க, அடிக்கடி தேவைப்படும். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது மூன்று வாக்கியங்கள். வீட்டிலேயே இரு, அழுதுகிட்டே இரு, சிரிச்சுக்கிட்டே இரு. இந்த மூன்று வாக்கியங்களுக்கும் ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னு பார்த்துடலாம். வீட்டிலேயே இரு, எப்பவும் வீட்டிலே இருந்துக்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா கர்மே ரஹோ. கர்மே ரஹோ. கர்னா வீடு, கர்மே அப்படின்னா வீட்டில், ரகோனா இரு அப்படின்னு அர்த்தம். இந்த இரு அப்படின்னா உட்கார்றது கிடையாது. உட்கார்றதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா பைட்டோ, பைட்டோன்னு சொல்லுவாங்க. இந்த இரு வந்துட்டு அப்படியே இருந்துக்க, இப்படியே இருந்துக்கன்னு சொல்லுவோம்ல, அதில் யூஸ் பண்ணக்கூடியது. அடுத்ததாக அழுதுகிட்டே இரு, எப்பவும் அழுதுகிட்டே இருந்துக்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ரோத்தே ரஹோ, ரோத்தே ரஹோ. அழுறதுக்கு ஹிந்தியில் ரோனா. ரோத்தே அப்படின்னா அழுதுகிட்டே, ரகோனா சேம் இரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே இரு, எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா முஸ்குராத்தே ரஹோ, முஸ்குராத்தே ரஹோ. முஸ்குராத்தே அப்படின்னா சிரிச்சுக்கிட்டே, முஸ்குராவ் அப்படின்னா சிரின்னு அர்த்தம், முஸ்குராத்தே அப்படின்னா சிரிச்சுக்கிட்டே, இருனா சேம் ரஹோ. இதுக்கு ஹஸ்தே ராகோ அப்படின்னு சொல்லலாம். ஹஸ்னா, ஹஸ்னா அப்படின்னாலும் சிரிப்புன்னு அர்த்தம். ஹஸ்தே அப்படின்னா சிரிச்சுக்கிட்டே.
அடுத்ததாக நாம் பார்க்க போகிற மூன்று வார்த்தைகள் நாம், நமது, நாமும். இந்த மூன்று வார்த்தைகளுக்கும் ஹிந்தியில் எப்படின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டாக நாம் பார்க்க போகிறது நாம். நாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஹம். ஹம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நாம் விளையாடுவோம் அப்படின்னு யாருக்கிட்டையா சொல்லணும்னா ஹம் கேலேங்கே, ஹம் கேலேங்கே அப்படின்னு சொல்லலாம். நமது, நமது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஹமாரா, ஹமாரா. இதுக்கு எப்படி சொல்லணும்னா இது நமது வீடு அப்படின்னு யாருக்கிட்டையா சொல்லணும்னா ஏ ஹமாரா கர் ஹ, ஏ ஹமாரா கர் ஹ அப்படின்னு சொல்லணும். நாமும், நாமும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஹம்பி, ஹம்பி. இதுக்கு எக்ஸாம்பிள் எப்படி சொல்லலாம்னா நம்மளும் போவோம் அப்படின்னு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா ஹம்பி ஜாயங்கே, ஹம்பி ஜாயங்கே அப்படின்னு சொல்லலாம். இப்போ நாம் படிக்க போகிறது மூன்று ஹிந்தி வாக்கியங்கள். தாகமாக உள்ளது, மனது வலிக்கிறது, உடம்பு சரியில்லை. இந்த மூன்று வாக்கியங்களுக்கும் ஹிந்தியில் எப்படின்னு பார்த்துடலாம். தாகமாக இருக்குது, நம்ம தாகமாக இருக்குன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா பியாச, பியாஸ் ஹ அல்லது பியாஸ் லக் ரகா ஹ, பியாஸ் லக் ரகா ஹ அப்படின்னு சொல்லலாம். பியாஸ், பியாஸ் அப்படின்னா தாகம், லக் ரகா ஹ அப்படின்னா லக் ரகா ஹ அப்படின்னா அந்த உணர்வு, தாகமாக இருக்கக்கூடிய உணர்வு. ஸோ தாகமாக உள்ளது அப்படின்னா பியாஸ் லக் ரகா ஹ அப்படி சொல்லலாம். மனது வலிக்கிறது, எனக்கு மனசு வலிக்குதுன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா மன் துக்தா ஹ, மன் துக்தா ஹ. மனது, மனதுக்கு ஹிந்தியில் மன்னு சொல்லுவாங்க. வலிக்கிறது அதுக்கு துக்தா ஹ அல்லது தர்த் ஹ, தர்த் ஹ ரெண்டுமே சொல்லலாம். உடம்பு சரியில்லை, எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா முஜே தபேத் சஹி நஹி, தபேத் சஹி நஹி. தபேத் அப்படின்னா உடல்நிலை அல்லது உடம்புன்னு சொல்லலாம். சஹி நஹி அப்படின்னா சரியில்லை, சஹி அப்படின்னா சரி, நஹினா இல்லை. ஸோ சஹி நஹி அப்படின்னா சரியில்லைன்னு அர்த்தம். அடுத்ததாக நாம் படிக்க போகிற மூன்று வார்த்தைகள் மதியம், மாலை, இரவு. இந்த மூன்று வார்த்தைகளுக்கும் ஹிந்தியில் எப்படி சொல்லலான்னு வாங்க பார்த்துடலாம். மதியம், மதியம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் தொபேர், தொபேர். மதியம் நல்லா வெயிலாக இருக்கு அப்படின்னு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா தொபேர் மே பகுத் தூப் ஹ, தொபேர் மே பகுத் தூப் ஹ அப்படின்னு சொல்லலாம். தூப், தூப் அப்படின்னா வெயில்னு அர்த்தம். மாலை, மாலை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஷாம், ஷாம்.
சாயந்தரம் படிக்கணும் அப்படின்னு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா ஷாம்கோ படாய் கர்னா, ஷாம்கோ படாய் கர்னா அப்படின்னு சொல்லுங்க. படாய், படாய் அப்படின்னா படிக்கணும்னு சொல்லுவோம்ல, அதுக்கு தான் ஹிந்தியில் படாய்னு சொல்லுவாங்க. அடுத்ததா இரவு, ராத்திரின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் ராத், ராத். ராத்திரி தூங்க வேண்டும் அப்படின்னு சொல்லணும்னா ராத்கோ சோனா ஹே, ராத்கோ சோனா ஹே. ராத்கோ அப்படின்னா ராத்திரி. உறங்க வேண்டும், உறங்க வேண்டும் அப்படின்னு சொல்றதுக்கு சோனா ஹே அப்படின்னு சொல்லணும். இந்த லிஸ்டில் காலை மிஸ் ஆகிருக்குது, அது எங்கே எல்லாரும் தேடுவீங்க. அது எங்கே இருக்குன்னா கேள்வியில் இருக்குது. காலைக்கு ஹிந்தியில் என்னன்னு கேள்வி கேட்டிருக்கிறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க. அடுத்ததா கடைகளுக்கு போகும்போது நாம் பேச தேவைப்படக்கூடிய மூன்று ஹிந்தி வாக்கியங்கள். மொத்தம் எவ்வளோ ஆச்சு, கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, விலை அதிகமாக இருக்குது. இந்த மூன்று வாக்கியங்களுக்கும் ஹிந்தியில் எப்படின்னு பார்த்துடலாம். கடையில் ஜாமானம்லாம் வாங்கிக்கிட்டு மொத்தம் எவ்வளோ ஆச்சு அப்படின்னு கேட்போம்ல, அதுக்கு ஹிந்தியில் குல் கித்னா ஹுவா, குல் கித்னா ஹுவா அப்படின்னு கேட்கணும். குல், குல் அப்படின்னா மொத்தம், எவ்வளவுக்கு ஹிந்தியில் கித்னா, ஆச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹுவா, மொத்தம் எவ்வளோ ஆச்சு அப்படின்னு கேட்குறதுக்கு குல் கித்னா ஹுவா அப்படின்னு கேட்டுக்கோங்க. கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, கொஞ்சம் விலை கம்மி பண்ணுங்கன்னு சொல்லுவோம்ல, அந்த கொஞ்சம் கம்மி பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கு தோடா கம் கீஜியே, தோடா கம் கீஜியே. தோடானா சேம் கொஞ்சம், கம் கம்மி பண்ணுங்க, கம்மி அப்படின்னு சொல்கிறதுக்கு கம் அப்படின்னு ஹிந்தியில் சொல்லுவாங்க, பண்ணுங்க கீஜியே. ஸோ கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படின்னு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா தோடா கம் கீஜியே அப்படின்னு சொல்லுங்க. அடுத்ததா விலை அதிகமாக இருக்குது, இது நிறைய இடங்கள்ல நம்ம யூஸ் பண்ணுவோம். விலை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு கிமத் அதிக, கிமத் அதிக. விலை, விலைக்கு ஹிந்தியில் கிமத், கிமத்துன்னு சொல்லுவாங்க. அதிகம், அதிகம்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் அதிக், அதிக்னே சொல்லலாம், ஜாதா, ஜாதா ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். ஸோ விலை அதிகமாக இருக்குது அப்படின்னு கடைகளில் சொல்லணும்னா கிமத் அதிக அப்படின்னு சொல்லுங்கள். கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படின்னு கேட்கணும்னா தொடா கம் கீஜியே அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக நாம் படிக்க போகிறது நம்ம வீடுகளுக்கு சொந்தக்காரங்க யாராவது வரும்போது அவங்கக்கிட்ட பேச தேவைப்படக்கூடிய சில ஹிந்தி வார்த்தைகள். அது என்னன்னு பாருங்க. வாருங்கள், உட்காருங்கள், சாப்பிடுங்கள். வாங்க, உட்காருங்க, சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம்ல, அதை தான் ஹிந்தியில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக யாராவது நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்கள வாங்கன்னு தான் கூப்பிடுவோம். அப்படி வாங்கன்னு கூப்பிடுறதுக்கு ஹிந்தியில் ஐயே, ஐயே. அடுத்ததாக அவங்கள உட்கார சொல்லுவோம். அந்த உட்காருங்கன்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் பைத்தியே, பைத்தியே. சேரில் உட்காருங்க, சேரில் உட்காருங்கன்னு சொல்லணும்னா குர்சியுமே பைத்தியே, குர்சியுமே பைத்தியே. குர்சி, குர்சி அப்படின்னா சேர்னு அர்த்தம்.
அடுத்ததாக அவங்கக்கிட்ட சாப்பிட சொல்லுவோம். சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் காயே காயே. சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லணும்னா காயே. சாப்பிட்டாச்சா சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் காயா கியா காயா கியா அப்படின்னு கேட்கலாம். இந்த வாரத்துக்கான ஹிந்தி வார்த்தைகள் வாக்கியங்கள் எல்லாம் முடிச்சுட்டு நாம் இப்போ கேள்வி நேரத்துக்கு வந்தாச்சு. கேள்வி நேரத்தில் ஏழு கேள்விகள் கேட்க போகிறோம். அந்த ஏழு கேள்விகள் என்னென்னா, எல்லோரும், நமக்கு, காலை, சாப்பிட்டுக்கிட்டே இரு, வயிறு பசிக்குது, மீதி சீக்கிரம் கொடுங்க, ரெஸ்ட் எடுங்க. இந்த ஏழு கேள்விகளுக்கும் கரெக்டான விடை அளிக்க முயற்சி பண்ணுங்க. அப்படி முடியாத பட்சத்தில் லாஸ்ட் வீக் நாம் போட்ட ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாம் போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா அதில் இந்த ஆன்சர் இருக்குது. நீங்கள் எவ்வளோ தான் ஹிந்தி படித்தாலும் அதை ப்ராக்டிஸ் பண்ணலன்னா அது உங்களுக்கு மறந்து போயிடும். ஸோ நீங்கள் வீட்டில் இருக்கவங்கக்கிட்டேயோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டேயோ நீங்கள் படித்ததை அவங்களுக்கும் சொல்லி கொடுத்து ரிப்பீட் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஹிந்தி ஈஸியாக மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகும். நாம் போடுற வீடியோவால் உங்களால் ஈஸியாக ஹிந்தி கற்றுக்க முடியுது அப்படின்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு அழகான வீடியோவோட உங்களை எல்லாம் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.